உன்னை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? சரி சரிங்க. அச்சச்சோ! நீங்க லைவ் போட்டா போதும் போய் சாப்பிடுங்க. லைவ் போட்டது போதும் போய் சாப்பிடுங்க அக்காங்கிறீங்களா? சரிங்க, லைவ் முடிச்சுட்டு போயிடுறேன். ஏன்னா எனக்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். நாளைக்கு வேணா சாப்பிட்டு வந்துடுறேங்க. உங்க ஸோ படிக்க முடியல. வீடியோ எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். Thank you so much. தொடர்ந்து வீடியோ பாருங்க. லைக் புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Mallika Saravanan ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நான் ஹாப்பியாக வீடியோ போட முடியும். ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க கிட்ட தனியாக பேசணும். லைவ்ல பேசுங்க. எனி டவுட் என்ன வேணாலும் கேட்கலாம். நல்லதா கேட்கலாம். மல்லிகா அக்கா நீங்கள் எந்த ஊர்? ஈரோடு மாவட்டங்க. என்ன சாங்னு சொல்லுங்க. சாங்க்கு வீடியோ போடுறதுங்களா இல்லை பாடுறதுங்களா? நான் பாடுறது எல்லாம் ஓடிடுவீங்களே, எனக்கு பாட்டெல்லாம் தெரியாது. நான் சாப்பிடலைங்க, இனிமேல் தான் சாப்பிடணும். ஏங்க நான் அப்படியெல்லாம் வீடியோவே போட மாட்டேன். நீங்க என்னமோ புதுசாக பார்த்த மாதிரி நடிகை அளவுக்கு பில்டப் விட்டு எல்லாம் பேசுறீங்க. சரிங்க. ஓய் என்ன மெசேஜ் பண்ணுடி? சரிங்க. லூசுங்களா? சரி ஓகே. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி தேடி வரும். Thank you. உங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் நான் என்னைக்கும் அப்படியே செய்வேன். நீங்கள் என்ன என் கூட இருந்தால் மட்டும் போதும், எனக்கு சப்போர்ட் பண்ணால் போதும். ஓகேங்களா? என்னைக்கு எனக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் இருந்தால் மட்டும்தான் நான் வெற்றி பெற முடியும். நான் என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் இதில் ஜெயிக்க முடியும். பெண்களை புகழ்வாய் ஆண்களுக்கு ஒரு சந்தோஷம். பெண் புரியலீங்களே? உங்க யூசர் இது என்ன சொல்றீங்க? புரியல. ஹாய் மல்லி, ஹாய் ஸ்ரீ, என்ன சொல்றீங்க? லைவுக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Mallika Saravanan ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அங்கே பாருங்க 217 பேர் இருக்கீங்களா? ஆனால் யாருமே லைக் பண்ணல. உங்களுடைய உருவம் ரொம்ப அழகா இருக்கிறது. Thank you so much. Love you. நீங்க ரொம்ப சரிங்க சரிங்க. உங்க அழகை பார்த்து கண் பட்டு இருக்கும். சுத்தி போடுங்க. Thank you so much. சுத்தி போடுறேங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் சுத்தி போட்டேன். அக்கா சாப்பிட்டீங்களா அக்கா? நீங்க சாப்பிடாம இருந்தா தம்பிக்கு இது வருத்தமா இருக்குது. Thank you தம்பி, நீ போய் சாப்பிடு, நான் சாப்பிட்ற பின்னாடியே. ஓகேவா? எனக்காக தம்பி இவ்வளோ வருத்தப்படுறப்போ சாப்பிட்றேன். உங்களுக்கு தண்ணி முருகேசன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர்த்தோட கமெண்ட் படிக்க முடியலன்னா சாரி, மன்னிச்சுக்கோங்க. I miss you. Okay, hi sweet dream darling. Okay பாலாண்ணா. Okay Vijayakumar hi, God bless you. ரமேஷ்ண்ணா thank you so much. You face lip cute nice beautiful. Thank you so much. I miss you. Okay, எதுக்கு என்ன மிஸ் பண்ணுறீங்க? நான் தான் டெய்லி ஷார்ட்ஸ் போடுறேன், வீடியோ போடுறேன். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. உங்களோட வேலையும் பாருங்க. அதுக்கு இடையில டைம் கிடைச்சா வீடியோஸ் பாருங்க. பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் லைக் போட்டு உங்கள் பேச்சை கேட்கிறேன். Thank you so much. எல்லாம் லைக் வந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மல்லிகா சரவணங்கிற ஐடி, ஓகேங்களா? ஹலோ, ஹாய் ஹாய் அக்கா, ஹாய் தம்பி அஜய்ங்களா? ஓகே, how are you? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். என்ன சொல்றீங்க? லாக்கு புரியலிங்க. இன்னைக்கு ஒரே காமெடிங்க. எங்க அக்கா வீடு வந்து இந்த மாதிரி சாலையெல்லாம் பிரிச்சுட்டு கீத்து போட்டு மேய்ஞ்சி தகரடிக்கிறாங்க. அங்க பெரிய கலாட்டா காலையில விடிச்சு ஒரே காமெடி. அங்கதான் இருந்தேன். அப்புறம் சரி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் வேகமா வந்து குளிச்சுட்டு ரெடி பண்ணிட்டு ஷார்ட்ஸ் போட்டு உங்கள்கிட்ட பேசுறேங்க. நான் அந்த வீடியோ உங்களுக்கு அவங்க வந்து கீத்து போட்டு சாலை மேய்ஞ்ச வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன் கூடிய சீக்கிரத்துல பாருங்க. ஹாய் மல்லிகா, நான் இன்று தான் உங்களை சந்திக்கிறேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாத்துட்டீங்களா என்ன? நல்லா பார்த்துக்குங்க. சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இனிமே எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பார்த்துட்டீங்களா? ஹாய் அக்கா, I love you அக்கா. Thank you தம்பி.